அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அசோக்கு திடீர்னு டிஎஸ்பி நந்தினி மேடம் ஃபோன் பண்ணி கோயில் கடத்தல் சிலைக்கும் கேஸுக்கும் உங்களோட வீட்டுக்கு ஆளுங்களுக்கும் துர்கா மற்றும் கௌரிக்கும் ஒரு பெரிய லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கௌரி அம்மன் சிலை கடத்திட்டு போனது விஷயமா கேஸ் கொடுத்ததுனால கௌரியோட அம்மாவும் அப்பாவும் ஒரு வாரம் கழிச்சு இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட துர்காவும் இப்போ வந்து புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே வந்து டிஎஸ்பி நந்தினி மேடம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்மளோட அசோக் வந்து நம்ம அவங்களோட பெரியப்பாவை கூப்பிட்டு இதை பற்றி விசாரிக்கலான்னு கூப்பிட்டுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட வீணா வந்து நீ சொல்கிறதெல்லாம் கணக்காக நடக்குது, அதனால் இப்போ நீ என்ன அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுன்னு சொல்லிட்டும் போது அவங்க பாருங்க, இப்போ அசோக் வந்து ஃபோன் பண்ணுவார், உங்கள் பெரிய மேலே போயிட்டு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை போய் டெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்மளோட வீணா டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நடந்த விஷயமெல்லாம் அப்படியே நடந்தனால, கனகா சொன்ன விஷயமாவே நடந்தனால நம்மளோட வீணா போன வீணா வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for